வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனல் இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான். நம்ம ஏற்கனவே நெய் மீன் குழம்பு போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா நெய் மீன் வறுவல். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நெய் மீன் வறுவல் தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறீங்க. அது எப்படி இருக்கோ, எ அது எப்படி வறுத்து எப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட சாப்பிட சூப்பராக இருந்தது. என்ன கொஞ்சம் நெய் அதிகமாக இருக்கோ, அதனால் எங்களுக்கு சேராது, சில பேர்த்துக்கு சேராது. நெய் கொஞ்சம் ஓவராக்கோ திகட்டிட்டு ஒரு ரொம்ப சாப்பிட முடியாது. என்ன அது வந்து சின்ன மீனாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொழுப்பு உள்ள சின்ன மீனாக வாங்கினீங்கன்னா உள்ளே வந்து நெய் இருக்காது அதிகமாக. பெரிய மீனாக நீங்கள் வாங்கினீங்கன்னா நெய் அதிகமாக இருக்கும். அதனால் கழிவும் உங்களுக்கு அதிகமாக போயிடும். முடிஞ்சளவு சின்ன மீனாக வாங்கிக்கோங்க. அது வந்து நே ஸ்லே நல்லா சன்னமாக வெட்டி, நல்லா நீளமாக வெட்டி வறுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்றைக்கி அதான் இன்றைக்கி வறுக்க போகிறோம். வாங்க, அப்படியே மீனை நம்ம கழுவி மசாலா போட்டு அப்படியே நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இது என்ன மீன் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கெஸ் பண்ணிக்கிறவங்களா கன் கரெக்டாக கெஸ் பண்ணுங்கள். என்ன மீனாக இருக்கும்? கட்லாவாக இருக்குமா, ரோகுவாக இருக்குமா, இல்லை வஞ்சரமாக இருக்குமா? கெஸ் பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். இது வந்து நெய் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் பாருங்கள். இங்கே வந்து நம்ம கணபதியில் இந்த கடை இருக்குது. இது வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க. நான் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ரெண்டு முந்நூறு என்னமோ இருந்தது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மீன். அதனால் சரி, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நெய் மீன் செஞ்சு. இதில் குழம்பு வச்சா இன்னும் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம நெய் மீன் குழம்பு வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நெய் மீன் வறுவல் பார்க்க போகிறோம். அது எப்படி கழுவி, எப்படி சுத்தம் பண்ணி, எப்படி நம்ம மசாலா போடுறோம் எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேவா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மண்டையெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிற குழம்பு வைக்கலான்ட்டு. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என்னடா கையை கழுவாமலாம் தொடரேன்னு நினைப்பீங்க. கையில் கழுவி நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்பயுமே நாங்கள் கை கழுவி தான் எல்லாமே பண்ணுவோம். பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவு இன்றைக்கி க்ளவுஸ் வாங்கிட்டு நாங்கள் எல்லாம் ரெடி க்ளவுஸ் வாங்கி தொட பார்க்குறேன். ஏன்னா சில பேர் வந்து நீட்டாக பார்ப்பீங்க, சில பேர் நீட்னஸ் பார்க்க மாட்டீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் இனிமேல் நீட்டாக பண்ண பார்க்குறேன். இங்கே பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வஞ்சரமாக இல்லை இதான்னு தெரில. இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம இப்போ நம்ம மசால் போட்டு ரெடி பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பீஸ்லாம் நம்மளை வறுவலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து வறுவலுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். பார்த்துங்க. மீன் ம குழம்புக்கு வந்து தனியாக நாங்கள் பாருங்க, இதோ மீன் மண்டை, அப்புறம் இந்த மீன் வால், இதெல்லாம் வந்து மீன் குழம்புக்கு வச்சுருக்குறோம். இங்கே பாருங்க, இந்த மீன் வால், அப்புறம் இந்த மீன் மண்டை, இந்த மீன் மண்டை இதெல்லாம் வந்து இந்த மீன் மண்டை இதெல்லாம் வந்து குழம்புக்கு வச்சுருக்குறோம் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கழுவிக்கலாம். கழுவிட்டு நம்ம மசால் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாருங்கள், வறுவலுக்கு எல்லாம் கழுவியாச்சு நீட்டாக. இன்னொருக்கா மறுபடியும் கழுவிக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் கழுவுன தண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பாருங்க சோப்பாக இருக்குது பாருங்கள். ஏன் இப்படி காட்டுறேன்னு கேட்டுட்டிங்கன்னா மீன் அந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம ரத்தம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அந்த அளவு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், மீன் சத்தியமாக சொல்கிறேன் நல்லா தான் இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது இந்த கடை. கடை பேர் என்னன்னு சரியாக தெரியல, அடுத்த தடவை போகணுன்னா கண்டிப்பாக விசாரிக்கிறேன், விசாரிச்சுட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த மீனை வந்து நம்ம நெய் மீனை வந்து நம்ம சில்லி மாதிரி வந்து போட்டு எடுத்தாதான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இந்த அதுக்கு வந்து சில்லி மாதிரி மசால் போடணும். இப்போ சில்லி சிக்கனுக்கு எப்படி மசால் போடுவாங்களோ அந்த மாதிரி இஞ்சி பூண்டுலாம் பேஸ்ட்டு போட்டுலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு மிளகாத்தூள் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டு பண்ணாதான் அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி என்னங்கிறது காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச பாருங்கள் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டாச்சு, போதும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் பாருங்கள், மிளகாத்தூளும் நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து நம்ம தேவையான அளவு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மஞ்சத்தூள் கிருமி நாசினி, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு.
ஒரு டீஸ்பூன்
பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க போதும், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு
இனிமேல் உங்களுக்கு தரமான வீடியோ வரும், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இஞ்சி.
அவ்வளோதான். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டிருக்கிறோம். எவ்வளோ போட்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறோம். கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறோம், போதும். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குங்க, போதும். இப்போ இதெல்லாம் வந்து கலக்குனா சூப்பராக நம்மளுக்கு மசாலா ஆயிரும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம இப்போ கலக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் கலக்கும் போது பார்த்து கலக்கணும். ஏன்னா நெய் மீனுங்கிறது சாஃப்டான மீன், அது வந்து நெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால தான் அது நெய் மீன் பேர் இருக்குது. அதனால் தயவுசெய்து மெதுவாக கலக்கிங்க, ஏன்னா உடஞ்சிரும். பாருங்கள், அப்படியே சில்லி மாதிரி அப்படியே மசால் போட்டால் தான் அப்படியே பொரிச்சு எடுத்து அப்படியே அல்வா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த மாதிரி மசால் போட்டிங்கன்னா போதும். எது எதுக்கு எப்படி போடணுமோ அந்த மசால் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய் மீனுக்கு இந்த மாதிரி மசால் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த அளவு இது பண்ணிக்கங்க, பார்த்து திருப்புங்க. இங்கே பாருங்க, முள் இருந்தால் முள் வந்து ஏற்றிடும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இப்போ நல்லா இது வந்து நல்லா கலக்கியாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறணும். ஊறிச்சுன்னா அப்படியே வறுத்திங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பீஸ்லாம் பாருங்கள், அப்படியே வஞ்சரம் மாட்டம் இருக்குது பாருங்க. பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி இருக்குது பீஸ்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை வந்து வறுக்கும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெய் மீன் வந்து வறுவலுக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம நெய் மீன் வந்து தலை இருக்குது, தலையை வந்து கழுவிட்டு தலை குழம்பு வைக்கும்போது அது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வரும். அப்புறம் நெய் மீன் வறுவல் வந்து உங்களுக்கு தனியாக வீடியோ வரும். முடிஞ்சால் நான் ரெண்டுமே ஒட்டுக்கா போட பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா தனித்தனியாக வீடியோ வரும். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இனிமேல் தரமான வீடியோ, தரமான சம்பவங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. இனி சூப்பர் சூப்பரான உங்களுக்கு இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு அப்படியே இம்ப்ரெஷன், பார்த்தா உங்களுக்கு அப்படியே வீடியோ வந்து பார்க்க பார்க்க தோணும். அந்த அளவு வீடியோ இனிமேல் வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஏன்னா எங்களுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ மெனக்கெடுத்து வீடியோ போனால் போடுவோம். இது வந்து நாங்கள் ரிக்வஸ்ட்டாக கேட்கல, ஒரு சின்ன ஒரு நம்ம சப்ஸ்கிரைப்டான ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக நம்ம மசாலா போட்டாச்சு. இப்போ இதை நான் வறுவல் வந்து வறுக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்துங்க, பக்கத்தாலேயே மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது, மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது, மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் மேக்ஸிமம் தவால தான் வறுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தவால வறுத்தா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் பொரிச்சு எடுக்க மாட்டோம். மேக்ஸிமம் முதல்ல பொரிச்சிட்டு இருந்தோம். நாங்கள் தவால வறுத்ததுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தோம். அதனால் தவால போட்டு வறுக்கிறோம். பாருங்கள், நெய் மீன் வந்து சில்லி மாதிரி வறுத்தா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்துங்க பாருங்க, நல்லா மீன் ஒரு பக்கம் வெந்திருக்குது பாருங்க. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், நெய் மீன் வந்து தெறிக்கோ, தள்ளி நின்றுக்குங்க. ஏன்னா நெய் இருக்கும் இதில், அதனால் அப்படியே தெறிக்கோ. கொஞ்சம் தள்ளி நின்று நீங்கள் சமைங்க, தயவுசெய்து சொல்லிக்கிறேன். மூஞ்சியில் தெறிக்கோ, பார்த்துக்கு. ஏன்னா நெய் மீனில் கொஞ்சம் நெய் இருக்கிறனால தெறிக்கும். ஆனால் மீன் வந்து அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, பார்க்குறக்கு அல்டிமேட்டாக இருக்குதே. ஆஹா, பார்த்தீங்களா தெரிக்குதா? அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதை பார்த்து பார்த்து மீனை பொறிங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு மீன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நான் சாப்பிடும் போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஆஹா, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம மீன் வறுத்துருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மீன் வறுத்தது பாருங்கள். அப்பா அப்படியே பட்டை கலப்புது மீன், நல்லா சூப்பராக வறுத்துருக்காங்க. சரி, கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். போட்ட மசாலா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பிச்சு காட்டுறேன் பாருங்க, மசாலா அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அப்படியே மீன் பஞ்சாட்டம் இருக்குது. நெய் மீன் ரொம்ப சாப்பிடாதீங்க, ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா தட்டிடும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடுவேன், ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்லாம். விட்டு விட்டு சாப்பிடணும். ஏன்னா அது வந்து திகட்டிடும். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நெய்யாக இருக்கிறனால குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நல்லா உடம்பு ஏறும், நல்லது உடம்புக்கு. அதான் அள அளவாக கொடுங்க, ரொம்ப கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு திகட்டிடும். ஏன்னா நெய் இருக்குது, அதனால தான். வாங்க இப்போ மிச்ச மீனை சாப்பிட்டு பார்க்கலாம். நெய் மீன் எனக்கு பிடிச்சது டேஸ்ட்டு தான். கரெக்டாக மசாலா போட்டால் அல்டிமேட்டாக இருக்கும். ஆஹா, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீன் அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வறுவல் அல்டிமேட்டாக இருந்தது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருந்துட்டேன், பேச முடியல. அதனால் இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ.